இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஐந்தாம் நாள் நவநாளை சிறப்பிக்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்று இறை ஆசீர் உங்களோடு என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இதோ இந்த மறை உரையை சிந்தனைகளை நாம் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. தொடக்கத்தில் ரெண்டு கேள்வியை கேட்டேன், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஆ? ஏன்னா அதுக்கு பிறகு நிறைய நம்ம வந்து பாட்டு பாடினோம், ஜெபம் சொன்னோம், மறந்துருப்போம். அதான் கேட்குறேன், யார் இந்த உலகத்தை வெல்ல முடியும்? ரெண்டாவது கேள்வி. அவ்வளோதான். நம்ம என்னதான் மறை உரை வச்சாலும் அதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நினைப்பே இருக்காது, ஒன்றும் மனசுலையும் இருக்காது. இறை மாட்சியில் யார் பங்கு கொள்ள முடியும்? இந்த ரெண்டு கேள்வியை தான் இன்று நாம் சிந்திக்க இங்கே வந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் நற்செய்தியினுடைய ஒரு சுருக்கமான பகுதியை வாசிக்க கேட்டோம். இயேசு ஆண்டவர் லாசரை அந்த கல்லறையிலிருந்து அவர் என்ன சொன்னார்? வெளியே வா. இந்த வார்த்தைகளை சொல்லித்தான் கல்லறையிலிருந்து லாசரை வெளியே அழைத்தார் இயேசு ஆண்டவர். ஆம், இன்னைக்கு அதே வார்த்தைகளை தான் இங்க இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார். நீங்க பலவிதமான உலக போக்கான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பல சிந்தனைகள், எண்ணங்கள், நோக்கங்கள், குழப்பங்கள், இதெல்லாம் உங்களை போட்டி அழுத்தி கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலிருந்து வெளியே வா. இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இன்று நமக்கு ஒரு செய்தியாக சொல்லுகிறார். அப்ப வெளியே வா என்று ஆண்டவர் சொன்னவுடன் லாசர் என்ன செய்தார்? கீழ்ப்படிந்து, அவருடைய அழைத்தலுக்கு கீழ்ப்படிந்து வெளியே வந்தார், வாழ்க்கையை பெற்றுக்கொண்டார். அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கும் சொல்ல விரும்புகிறார். யாரெல்லாம் இங்கே வந்திருக்கிறவர்கள் தங்களுடைய உலக போக்கான வாழ்க்கையிலிருந்து வெளியே வருகிறார்களோ அவர்கள்தான் இறைவனது மாட்சியில், அதாவது இறை மகிமையில் பங்கு கொள்ள முடியும், இந்த உலகத்தையும் வெற்றி கொள்ள முடியும் என்பதைத்தான் இயேசு இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு செய்தியாக முன்வைக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவத்தின் அடிப்படையான கட்டமைப்பு என்ன? இன்னைக்கு கிறிஸ்துவம் அப்படி நம்ம சொல்றோம். ஞானஸ்நானம் மட்டும் கிறிஸ்துவத்தினுடைய அடிப்படையான கட்டமைப்பு அல்ல. நம்முடைய வாழ்க்கை தான் உண்மையான கட்டமைப்பாக இருக்க வேண்டும். அப்ப அந்த கிறிஸ்துவத்தினுடைய கட்டமைப்பு என்ன? முதலில் அன்பு செய்து வாழ்வது, இரண்டாவது பகிர்ந்து வாழ்வது, மூன்றாவது சகிப்புத்தன்மையோடு வாழ்வது, நான்காவது விட்டு கொடுத்து வாழ்வது, ஐந்தாவது புரிந்து கொண்டு வாழ்வது. அதே போல இன்னும் சொல்ல போனால் நம்பிக்கையோடு வாழ்வதும் தியாக மனப்பான்மையோடு கீழ்ப்படிந்து வாழ்வது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையின் கட்டமைப்பு. அப்ப இந்த எவ்வளவோ காரியங்கள் இருக்கிற போது ஒன்று இரண்டு மட்டும் நாம் நமது வாழ்க்கையிலே இதை கடைபிடித்து வாழ்கிறோமா என்பதை மட்டும் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்க்கையிலே உண்மையாகவே அன்பு கொண்டு வாழ்கிறோமா? ஒரு முறை ஒரு கிராமத்தில் ஆம்ஸ்ட்ராங் அதே போல ஆல்ஃப்ரெட் என்ற இரண்டு இளைஞர்கள் தச்சு தொழிலை செய்பவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆல்ஃப்ரெடும் ஆம்ஸ்ட்ராங்கும் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இப்படியாக யோசித்து பார்த்தார்கள். நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே இந்த தச்சு தொழிலை செய்கிறது, ஆகவே ஏதாவது நம்ம வந்து படித்து நல்ல ஒரு தொழிலுக்கு வருவோம் அப்படின்ற முடிவில் ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தார்கள். என்ன அந்த முடிவு என்றால், பெயிண்டிங், அதாவது டிராயிங் அல்லது பெயிண்டிங், அதை கற்றுக்கொண்டு நாம் நல்ல முறையில் மக்களுக்கு பெயிண்ட் பண்ணி அதன் வழியாக சம்பாதித்து வாழலாம் என்று அவர்கள் ரெண்டு பேரும் முடிவு செய்தார்கள். ஒரு முடிவு செய்த பிறகு அவங்க அதை படிப்பதற்கு போதுமான பண வசதி இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன தீர்மானம் வைத்தார்கள், யாராவது ஒருத்தர் உழைத்து இன்னொருவரை படிக்க வைப்போம், அதன் பிறகு அவர் மற்றொருவரை படிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்மானத்திற்கு வந்தாங்க.
அந்த சமயத்தில் அவங்க என்ன சொன்னாங்க, யார் போகிறது அப்படின்றதுக்கு ரெண்டு பேரும் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தார்கள். யார் பேர் வருதோ அவர் படிக்க போக வேண்டும், மற்றொருவர் உழைத்து அந்த படிக்க போகிறவருக்கு உதவி செய்ய வேண்டும். இதுதான் அவர்கள் செய்த முடிவு. அதனால் சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தாங்க. அதில் ஆல்ஃப்ரெடுக்கு பெயர் வந்தது. அதனால் ஆல்ஃப்ரெட் என்ன செய்தார், அந்த டிராயிங் அல்லது பெயிண்டிங் படிப்பதற்காக அவர் முடிவு எடுத்தார். அவரை படிக்க வைக்க ஆம்ஸ்ட்ராங் என்ன செய்தார், அதாவது இந்த இரும்பு தொழில், கொத்த கொல்லர் தொழில், அதை என்ன செய்தார், அதை செய்து அதில் வருகிற வருமானத்தை கொண்டு தன்னுடைய நண்பர் ஆல்ஃப்ரெடை படிக்க வைத்தார். இப்படியாக ஒவ்வொரு நாளும் இவர் அந்த சம்மட்டி எடுத்து அடிக்கிறதுனால கையெல்லாம் ரொம்ப இறுகி போய், அதாவது உறுதியான விரல்களாக மாறி அவர் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தன் நண்பனை படிக்க வைத்தாராம். அவர் படித்து முடித்து வந்த பிறகு தன் நண்பனை பார்த்து கேட்டார், இப்பொழுது நீங்கள் உங்களுடைய டேர்ன், அதனால் நீங்கள் படிக்க போக வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் தன்னுடைய கையை காட்டினாராம். அதாவது இதுக்கு மேலே நான் படித்து என்னப்பா பண்ண போகிறேன், என்னுடைய கையெல்லாம் மறுத்து போச்சு, எல்லாம் இறுகி போச்சு, ப்ரஷ்ஷு பிடிச்சா கூட அதை ஒழுங்காக என்னால் பெயிண்ட் பண்ண முடியாது, ஆகவே நீயே படித்தது போதும் அப்படின்னு சொன்னார். அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் உண்மையான அன்பு. அதாவது தனது வாழ்க்கையிலே தன்னுடைய நண்பன் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று தன்னையே கரைத்து கொண்டு தன் நண்பனுக்காக வாழ்வையே இழந்த ஒருவர்தான் அந்த ஆம்ஸ்ட்ராங். இதுபோல நமது வாழ்க்கையிலும் நம்மை வாழ வைக்க வேண்டும், நமக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று தன்னையே அர்ப்பணித்தவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு நமக்கு வாழ்வை கொடுக்கத்தான் இந்த உலகில் மனிதனாக பிறந்தார், நம்மை போன்று வாழ்ந்தார், நமக்கு அநேக நன்மைகளை கற்றுக் கொடுத்தார். இறுதியில் தன் உயிரையே கொடுத்து நமக்கு புது வாழ்க்கையை பெற்று கொடுத்தார். அந்த வாழ்க்கைதான் உயிர்ப்பின் வாழ்க்கை. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நமது வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம், அந்த லாசருக்கு உயிர் கொடுப்பதன் வழியாக இயேசு ஆண்டவர் எதை உணர்த்துகிறார்? தான் உண்மையாகவே இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வு கொடுக்கிற இறைவன்.
அதைத்தான் இன்னைக்கு இந்த லாசர் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். லாசருக்கு மட்டும் உயிரை கொடுக்கவில்லை, இங்கே வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் தான் ஆண்டவர் அந்த வாழ்க்கையை தந்திருக்கிறார், உயிரை தந்திருக்கிறார். தன் உயிரையே கொடுத்து, தன்னையே கொடுத்து நாம் வாழ வேண்டும். நமது வாழ்க்கையிலே நாமும் அந்த உயிர்ப்பின் வாழ்க்கையை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் தன்னையே அர்ப்பணமாக்கி நமக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்றார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நமது வாழ்க்கையிலே அந்த லாசர் எப்படி கடவுளுடைய இயேசுனுடைய அழைப்பை ஏற்று வெளியே வந்து வாழ்க்கையை பெற்றுக்கொண்டாரோ, அதுபோல நாமும் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று நமது பாவ வாழ்க்கையிலிருந்து, சுயநல வாழ்க்கையிலிருந்து, தீமையான வாழ்க்கையிலிருந்து நாம் வெளியே வருவோம் என்றால் நாமும் அந்த இறை தன்மையில் பங்கு கொள்வோம். இந்த உலகத்தையும் வெற்றி பெற்றவர்களாக நம்மால் வாழ முடியும். ஒரு அறிஞர் இப்படி சொல்லுகிறார், My faith is stronger than my problems, struggles. அதாவது அவர் என்ன சொல்லுகிறார், என்னுடைய நம்பிக்கை என் நான் சந்திக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் விட சிறந்தது, உயர்ந்தது, வலிமை வாய்ந்தது என்பதைத்தான் அவர் இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உயிர்த்த இயேசு ஆண்டவர் எல்லோருக்கும் சொந்தமானவர். ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ மொழிக்கோ மக்களுக்கோ அவர் சொந்தம் அல்ல. அனைத்து மக்களுக்கும் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே அவர் சொந்தமானவர். அதே போல உயிர்ப்பும் அனைவருக்கும் சொந்தமானதே. எனவே இந்த உலக வாழ்க்கையிலே உண்மைக்கும் நேர்மைக்கும் சகோதரத்துக்கும் சமத்துவத்திற்கும் கிறிஸ்துவ மதிப்பீடுகளை யாரெல்லாம் மதித்து வாழ்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த உயிர்ப்பு என்பது சொந்தமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அல்லது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலே கொலம்பஸ் அவர் ஒரு சில நண்பர்களோடு கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எதற்காக? ஒரு புதிய இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, குறிக்கோளோடு அந்த கடலில் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செல்லுகிற பொழுது ஒரு பத்து நாள் ஆனது, பதினைந்து நாள் ஆனது, இருபது நாள் ஆனது. அவர்களுக்கு கரை போய் சேருவோமா என்ற நம்பிக்கை அவர்களிடம் இல்லை.
அதனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சிலர் கொலம்பஸை பார்த்து கேட்டார்கள், நம்மக்கிட்ட இருக்கிற தண்ணியும் உணவும் குறைந்து விட்டது, இனி இருப்பது ரெண்டு நாளுக்கு தான் அது இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் ஏன் திருப்பியும் ஏதோ ஒரு இடத்துக்கு நாம் போய் கொண்டு இருக்க வேண்டும்? மீண்டுமாக நம்முடைய இடத்துக்கே போகலாம். எவ்வளோ தூரம் இருக்குது, எந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்றது தெரியாமல் போய் கொண்டு இருக்கிறோமே, ஒருவேளை நடுக்கடலிலே நாம் இறந்து விடுவோமா? ஆகவே நம்முடைய இடத்துக்கே திரும்பி சென்று விடுவோம் என்று அவர்கள் சொன்னார்களாம். அப்போ அவர்கள் சொன்னார்கள், உணவு இல்லை, எப்படி தான் அந்த நடுக்கடலில் பட்டினியாக இருப்பது அப்படின்னு சொல்லி கொலம்பஸிடம் சொன்னார்கள். அப்போ அவர் சொன்னாராம், நான் உண்ணுகிற உணவு நான் சாப்பிடவில்லை, நான் வேண்டுமானால் பட்டினியாக இருந்து கொள்ளுகிறேன், அந்த உணவை நீங்கள் பகிர்ந்து உண்ணலாம் என்று சொல்லி அவர் சொன்னார். இப்படியாக அவர்கள் இரண்டு நாள் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ரெண்டு நாள் முடிந்த பிறகு ஒருவர் அந்த கப்பலில் இருந்தவர் அங்கே அவர்களுக்கெல்லாம் சொன்னார், பாருங்க, தூரத்தில் ஒரு இடம் தெரிகிறது, நாம் வந்துவிட்டோம், பக்கத்திலே நெருங்கிவிட்டோம் என்று சொன்னாராம். அப்படியாகத்தான் அவர் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் ஒரு உண்மையான தியாகம். அதாவது தான் உண்ணவில்லை என்றாலும் தன்னோடு இருக்கிறவர்கள் உண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு உண்மையான நோக்கத்தோடு, தியாக உணர்வோடு அவர்களை வாழ வைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே அவர் அவர்களை அழைத்து சென்றார். அந்த தியாக உணர்வோடு அழைத்து சென்றதால் அவர்கள் புதிய ஒரு இடத்தை கண்டு கொண்டார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புதிய நிலையை பெறுபவர்கள் யார் என்று சொன்னால், சுயநலத்தை, ஆணவத்தை, தற்பெருமையை யாரெல்லாம் விட்டு கொடுக்கிறார்களோ, தியாகம் செய்கிறார்களோ அவர்கள்தான் புதிய வாழ்க்கையை கண்டு கொள்ளுகிறார்கள். இதற்கு எத்தனையோ உதாரணங்கள் விவிலியத்திலே இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மிக சிறந்த உதாரணம் சக்கேயு. அவருக்கு நல்ல வாழ்க்கை இருந்தது, உலக போக்கான வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவருக்குள்ள ஒரு தூண்டுதல் என்ன என்று சொன்னால், நானும் இயேசுவை காண வேண்டும், இயேசுவிடமிருந்து புதிய வாழ்க்கையை பெற வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆகவே அவர் என்ன செய்தார்? தன்னிடம் இருப்பதை தியாகம் செய்தார். என்ன அந்த தியாகம்?
எனது சொத்தில் பாதியை ஏழை மக்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன். நான் யாரையாவது ஏமாற்றி வாழ்ந்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். இதுதான் அவர் செய்த தியாகம். அந்த தியாகத்தினுடைய அடையாளமாக அவர் பெற்றுக்கொண்டது என்ன? இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில் உண்மையான அன்பு கொண்டு வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையான நம்பிக்கையோடு தியாகம் செய்து வாழ்கிறார்களோ, அதே போல யாரெல்லாம் கடவுளுடைய நியமங்களுக்கும் கடவுளுடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து கடவுளுடைய குரலுக்கு ஏற்ப வாழ்கிறார்களோ, அவர்கள் உண்மையாகவே அந்த இறை தன்மையில் பங்கு கொள்ளுகிறார்கள். இந்த உலகத்தையும் வெல்பவர்களாக மாறுகிறார்கள். ஆம், இதைத்தான் ஆண்டவர் இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் செய்தியாக முன்வைக்கின்றார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த ஐந்தாம் நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, இயேசு கிறிஸ்துவே நமது உயிர்ப்பு. அதாவது இயேசு என்ன சொல்லுகிறார்? நானே உயிர்ப்பும் உயிரும் நானே. என்னில் நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் வாழும்போது என்மேல் ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்கள் இறப்பினும் வாழ்வார்கள் என்று தெளிவான ஒரு சிந்தனையைத்தான் ஆண்டவர் நமக்கு முன்வைக்கின்றார். எனவே நாம் செய்ய வேண்டியது என்ன? நமது வாழ்க்கையிலே கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இன்னைக்கு அடுத்த மனிதனுடைய வார்த்தைக்கோ அல்லது நம்முடைய அதிகாரிகளுடைய வார்த்தைக்கோ அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்மோடு வாழ்கிற மற்றவருடைய வார்த்தைக்கோ நம்ம கீழ்ப்படிந்து செயல்படுகிறோம், வாழ்கிறோம். உண்மையிலேயே கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து வாழ்கிறோமா என்பதை சற்று இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். அது அவரது குரலுக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்வை பெறுகிறார்கள். இந்த ஒரு உண்மையை இந்த நாளிலே புரிந்து கொண்டு, அந்த வாழ்க்கை என்பது என்ன? நிலை வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கிறார். அந்த நிலை வாழ்வு என்பதுதான் உயிர்ப்பின் வாழ்க்கை. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
இந்த உலகத்திலே அத்தனை பேரும் வாழ்வு பெற வேண்டும், அதற்காகவே நான் வந்திருக்கிறேன். அதுவும் நிலை வாழ்வை முழுமையாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவின் அந்த முழுமையான வாழ்க்கையை, நிலை வாழ்க்கையை, உயிர்ப்பின் வாழ்க்கையை நாம் பெற வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டியது அவர் கொடுத்திருக்கிற அன்பு கட்டளையை முதலில் நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும். இரண்டாவது, நம்பிக்கையோடு ஒருவர் ஒருவருக்காக தியாகம் செய்து வாழ வேண்டும். மூன்றாவதாக, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நமது வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதன் வழியாக சகோதர சகோதரிகளாக நாம் இணைந்து வாழ்வோம் என்றால் அதுதான் உயிர்ப்பின் மக்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதற்கு அடையாளம். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, தொடருகிற இந்த திருப்பலியிலே இறைவா, நீர் எங்களுக்கு விட்டு சென்ற அந்த மதிப்பீடுகளை நாங்களும் எங்களது வாழ்க்கையிலே கடைபிடித்து உமக்கு கீழ்ப்படிந்து நீர் கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகளை நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒருவர் ஒருவருக்காக நாங்கள் எங்களையே தியாகம் செய்து விட்டு கொடுத்து நாங்கள் அன்பு அன்போடு உறவோடு சமாதானத்தோடு நாங்கள் இணைந்து நீர் ஜெபித்தது போல நாம் ஒன்றாய் இருப்பது போல நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற இவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று நீர் ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு ஏற்ப ஒன்றிணைந்து உயிர்ப்பின் மக்களாக இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் உம்மோடு இணைந்து வாழ தேவையான வரத்தை தந்து ஆசிர்வதித்து வழி நடத்தும் என்று சொல்லி தொடர்ந்து திருப்பலிகளை மன்றாடுவோம். ஆமென்.